வணக்கம், நான் சித்த மருத்துவர் டாக்டர் அனுப்பிரியா. இன்னைக்கு நமக்கு பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறதே நம்ம உணவு முறை மாற்றங்கள் தான். அதை பற்றி நம்ம இன்னைக்கு தெளிவாக விரிவாக நம்ம பேசுகிறதற்கு நம்மிடம் இருக்கின்றார் மருத்துவர் மணிசங்கர் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா சிறந்த சித்த மருத்துவர் மட்டுமல்ல, சிறந்த உணவியல் நிபுணரும் கூட. பல நோய்களுக்கு உணவு முறை மாற்றங்கள் தான் காரணங்கிறத விளக்கமாக சொல்கிறது நம்மளோட இருக்கின்றார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா மக்களிடையே பிரபலமாக ஸ்ட்ராபெரி சாப்பிடுங்க, ப்ளூபெர்ரி சாப்பிடுங்க, டிராகன் ஃப்ரூட் சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு புது கலாச்சாரம் ஏற்பட்டிருக்கு. நம்மக்கிட்ட நம்மளோட கொய்யா, சீத்தாப்பழங்கிற நம்ம பாரம்பரியமாக நம்ம பழங்களை விட்டுட்டு வெளிநாடுலேருந்து இறக்குமதி பண்ணுற பழங்களை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பல பேர் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
உங்கள் கேள்வியிலே ஒரு பதில் இருக்குது டாக்டர். எப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சித்தர்கள் வந்து நிலங்களை பிரித்து நிலங்களுக்கு ஏற்ற உணவுகளை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். அந்த உணவுகளில் தான் பழங்களும் வருது. நம்மளோட தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பழங்கள் வந்து அந்தந்த மனிதர்களுக்கு ஏற்ற உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அது வந்து நம்ம செரிமானத்தில் வந்து ஈஸியாக போய் அடாப்ட் ஆயிரும். இதே நம்ம ஃபாரின் கண்ட்ரியில் விளையக்கூடிய ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து பழங்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம மக்கள் எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, அது விளையக்கூடிய தட்பவெட்பங்கள் அதில் இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ்லாம் வேற மாதிரி அந்த டெம்பரேச்சருக்கு செட் ஆயிருக்கும். அந்த டெம்பரேச்சரில் இருக்க ஒரு பழத்தை நம்ம இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணும்போது என்ன ஆயிரும்னா அதோட தன்மை அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் மாறிடும். அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா உடல் தாதுக்கள்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்க நியூட்ரிஷன் வேல்யூஸ்ன்னு சொல்லலாம், இல்லை கெமிக்கல் வேல்யூஸ்ன்னு நம்ம மாடர்ன்ல சொல்லிக்கலாம். அந்த நியூட்ரிஷன்ஸ் அந்த உடல் தாதுக்கள் என்ன ஆயிரும்னா அந்த பழங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை கிரகிக்கிறதுல வந்து ரொம்ப சிரமப்படும். அப்ப என்ன ஆகும், நீங்க இந்த எவ்வளோ காஸ்ட்லியா கொடுத்து நீங்க பழங்கள் வாங்கி சாப்பிட்டாலுமே அந்த பழங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம உடம்புல அப்சார்பே ஆகாது. ஏன்னா நம்ம உடல் வந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தகவமைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த பழங்களை எடுத்துக்கிறதுனால ஜீரோ பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு யூஸ் இருக்கும். அதுக்கு பதில் நீங்களே சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய கொய்யா, சீத்தாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி பழங்கள்லேயே வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் அது பயன். எங்கேயோ இருக்கிற ஃபாரின்ல இருக்கவங்களை வாழ வைக்கிறதுக்கு பதில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகளுக்கும் ஒரு கை கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம சித்த மருத்துவர்கள் இதை தான் ஆதரிக்கணும்.